நலிந்த ரஜினி ரசிகர்களின் குழந்தைகளுக்கு பள்ளிக்கு கட்ட வேண்டிய வருடாந்திர கல்வி கட்டணத் தொகையை மதுரை ரஜினி ரசிகர்கள் வழங்கினார்கள். மேலும் இதுபோல் மதுரை மாவட்டத்தில் உள்ள நலிந்த ரஜினி ரசிகர்களின் குழந்தைகளுக்கு தொடர்ந்து கல்விக்காக ஆகும் செலவினை நாங்களே ஏற்று அவர்களுக்கு கல்வி உதவிகள் புரிய உள்ளோம் என மதுரை ரஜினி ரசிகர்கள் சார்பில் பேட்டி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் பிறந்த தினத்தை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் பல பகுதிகளில் பள்ளி மாணவர்களுக்கு இலவச நோட்புக் வழங்குதல், ஏழை பெரியவர்களுக்கு இலவச வேட்டி சேலை, இலவச குடம், இலவச தையல் இயந்திரங்கள் உள்ளிட்ட உதவிகளை வழங்கி வந்த ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி குமாரவேல், மதுரை மாநகர் மாவட்ட ரஜினி மன்ற துணைச் செயலாளர் Alagarsamy Bala Namachivayam, Sellur M. M. Muthupandi Golden Saravanan உள்ளிட்டோர் மதுரை மகபூப்பாளையம் வீரகாளி அம்மன் கோவில் அருகில் ரஜினி ரசிகர்களின் குழந்தைகளுக்கு பள்ளி கல்லூரிகளில் கட்டக்கூடிய வருடாந்திர கல்வி கட்டணம் முழுவதையும் ரொக்கமாக வழங்கினார்கள். அத்துடன் அந்த பகுதியில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு இலவச குடம், இலவச அரிசி, மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்புக் எழுது பொருள்கள் உள்ளிட்டவைகளை வழங்கினார்கள். நலத்திட்ட உதவிகளை வழங்கிய ரஜினி ரசிகர்கள் செய்தியாளர்களிடம் பேசுகையில், ஏற்கனவே இதே பகுதியில் உள்ள ரஜினி ரசிகரின் குழந்தைக்கு கல்லூரியின் வருடாந்திர கல்விச் செலவை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அதேபோல தற்பொழுது நலிந்த ரஜினி ரசிகர்களின் குழந்தைகளுக்கான வருடாந்திர கல்வி கட்டணத்தை ஏற்று அவர்களுக்கு அடுத்த வருடம் பள்ளியில் கட்டுவதற்கான கல்வி கட்டணத்தை முழுவதுமாக ஏற்று ரொக்கமாக பணத்தை வழங்கியிருக்கிறோம். இதேபோல் மதுரை மாவட்டத்தில் உள்ள நலிந்த ரஜினி ரசிகர்களின் குழந்தைகளுக்கு கல்வி கட்டண உதவிகள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என தெரிவித்தார்கள்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய 74வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை மாநகர் முழுவதும் மாவட்ட துணை செயலாளர் திருமிகு அழகர்சாமி அவர் தலைமையிலும், கோல்டன் சரவணன், பாலநமச்சிவாயம், அவனி பாலா இவர்கள் தலைமையிலும், ஏறத்தாழ முத்துப்பாண்டி அவர்கள் தலைமையிலும் ஏறத்தாழ 40 நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தலைவர்கள் சொன்னதைப் போல இயலாதவர்களுக்கு இயன்றதை செய்யுங்கள் என்று சொன்னதைப் போல அதை மன கருத்திலே கொண்டு இன்றைக்கு மறைந்த நமது மன்றத்து உறுப்பினர் ரஜித் அவருடைய குடும்பத்துடைய அவருடைய குடும்பத்தினுடைய உறுப்பினர்களுக்கு கல்வி உதவித்தொகையாக அழகர் சாமி அவருடைய சொந்த செலவிலிருந்து ரூபாய் 15,000-உம், அதே போல எண்ணற்ற ஏழைகளுக்கு இலவச அரிசி காய்கறிகளும் குடம் போன்றவைகளையும் பாத்திரங்கள் போன்றவைகளையும் நோட் புத் போன்றவைகளையும் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த நோக்கம் என்னவென்று சொன்னால், இதை பெற்றுக்கொண்டவர்கள் அத்துணை பேரையும் சூப்பர் ஸ்டார் அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறார்கள். அவருடைய வாழ்த்துக்களை விட எங்களுடைய வாழ்த்துக்களை இணைத்துக் கொண்டு அவர் நோய் நொடி என்று சிறப்பாக அவர் கலைத்துறைக்கு எந்த அளவுக்கு சேவை செய்கிறார்களோ யாராலும் ஈடு செய்ய முடியாத அளவுக்கு சேவை செய்திருக்கிறார்கள். அதை பாராட்டும் வண்ணம் மக்கள் மனங்களை குளிரடிக்கும் வண்ணமும் அவர் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த சேவைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய நல்ல எண்ணத்தின் வெளிப்பாடாகத்தான் இந்த சேவைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அவர் வழியிலே அவர் காட்டிய திசையிலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் வாயிலாக இதை போன்ற எண்ணற்ற உதவிகள் தொடர்ந்துருவோம். தொடர்ந்து அவர் பாதையிலே பயணிப்போம்.
அவர் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா? எப்படி அவரு வரலன்னு உறுதிப்பட சொல்லிட்டாரு. ஆனா மதுரை மாநகரத்துல திருப்பி போஸ்டர்லாம் ஒட்டியிருக்கீங்க, திருப்பி அவர் அரசியல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மனநிலை என்ன?
தலைவருடைய மனநிலை தான் எங்களுடைய மனநிலை. அவர் என்ன முடிவு எடுத்தாலும் அது எங்களுடைய முடிவு தான். தலைவருடைய மன கருத்துக்கு வேறுபாடாகவோ மாறுபாடாகவோ எந்த திசையிலும் நாங்கள் செல்ல மாட்டோம். அவர் என்ன நினைக்கிறாரோ அவர் சுட்டி காட்டுகிற திசை நோக்கி நாங்கள் செல்வோம். அவர் ஆன்மீக வழி என்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய வழி அந்த ஆன்மீக வழி, நற்பணி என்று சொன்னால் எங்களுடைய வழி நற்பணி வழி. அதுதான் தலைவருடைய வழி தான் எங்கள் வழி. அவருடைய மனம் கோணும் வகையில் எந்த வகையிலும் நாங்கள் நடந்து கொள்ள மாட்டோம். அவருக்கு என்ன பிடிக்கிறதோ அதைத்தான் செய்வோம்.
இது வந்து இப்போ வந்து எங்களுடைய மன்றத்தை சேர்ந்த அஜித் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து இப்பளுடைய என்னுடைய சொந்த நிதியிலிருந்து 15,000 ரூபா வந்து அடுத்த ஆண்டு 2025 ஆண்டுக்கு ஒரு பொண்ணு 3ஆம் கிளாஸ் படிக்குது, ஒரு பையன் 6ஆம் கிளாஸ் படிக்கிறாப்புல. அவங்க ட்ரெஸ்ஸு, புக்ஸு, பள்ளி கல்வி உதவி, கல்விக்கு பள்ளிக்கூடத்துக்கு கட்டுறதுக்காக இது பண்ணுறோம். மக்கள் தலைவருடைய படங்களை பார்த்து தான் வந்து நாங்கள் உதவி செய்யறதுக்கு இது பண்ணோம். உதாரணமாக சொல்ல போனால் ஆறிலிருந்து 60 படத்தில் வந்து பணம்னா என்ன அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமாக தலைவர் வந்து அந்த படத்தில் நடிச்சிருப்பாரு. பணம் இல்லாத போது சொந்த பந்தம் பின்னாடி இருக்காது, பணம் வந்ததுக்கப்புறம் சொந்த பந்தம் கூட இருப்பாங்க. அதை கருத்தில் கொண்டு என்னுடைய நண்பர் வந்து அவர் வந்து நல்லா தான் இருக்காரு, இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் நாங்கள் அவரை காப்பாற்றுவோம். அதனால வந்து இந்த நேரத்தில் வந்து தலைவருடைய ஆறிலிருந்து 60 வரை, நல்லவனுக்கு நல்லவன், இப்படி பல படங்களை பார்த்து தான் வந்து நாங்கள் உதவி செய்கிற மனப்பான்மையில் இருந்தோம். இனி போகிற காலங்களில் வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து எங்களுடைய சொந்த நிதியில எங்கள் மதுரை மாவட்டத்தில் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் எங்களால் முடிந்த உதவிகளை செய்வோம்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.